ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டில் எப்படி மிளகா காய்ச்சிருக்குதுன்னு. இது வந்து சிறிய சிறிய மிளகா சிறிய மிளகாய் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு செடியில் தான் இவ்வளோ காய். இன்னும் வேறு நான் பாதி பிடுங்கிட்டேன். பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது பறிச்சோம்னா எப்படியும் ஒரு ஒரு கிலோ கிட்ட நான் பறிச்சிடுவேன். ஒரு கிலோ வருமானு தெரியல, ஆனால் ஒரு கிலோ வரும் போல் இருக்குது. பழுத்ததெல்லாம் பாருங்கள், நிறைய இருக்குது. இது மட்டும் ஒரே ஒரு செடி தான் ஃப்ரெண்ட்ஸ். இது என்ன மிளகான்னு நீங்கள்லாம் சொல்லுவீங்க. ஒவ்வொருத்தர் வந்து கேரளாவில் வந்து இதை காந்தாரி மிளகான்னு சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சிறிய மிளகான்னு சொல்கிறாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தெரியுதா? ஆனால் சரியான காரம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஒரு ரெண்டு மிளகா போட்டு சட்னி அரைச்சா போதும், செம்ம காரம். அதனாலேயே நான் என்ன பண்ணுவேன், தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துருவேன். இது இப்போ பறிக்கிறது வந்து சேச்சி வீட்டுக்கு கொண்டே கொடுத்துருவேன். சேச்சி வந்து இந்த மிளகா இஷ்டமாக கேட்பாங்க என்கிட்ட, ரஜி இந்த மிளகா பறித்து கொடுங்க பறிச்சு கொடுங்க. அவங்க வந்து பறிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பூரா செடியையும் பிடிச்சிட்டு போயிடுவாங்க. அவங்களுக்கு பறிக்கவும் தெரியாது. கசா முசா கசா முசான்னு பொட்ட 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 பொட்டன்னு பறிப்பாங்க. படப்படன்னு பறித்த செடி என்னத்துக்கு ஆகுறது சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதனாலே மாமா என்ன சொல்லுவாங்க, நீயே பறித்து கொடுத்துரு ரஜி, செடி வேஸ்ட் ஆயிரும். முதல்ல ஒரு டைம் அப்படி தான் பறித்து ஃபுல்லாக போச்சு, செடியே போச்சு. அப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம், செடியை வந்து நல்லா அடியோடு வெட்டி விட்டுட்டோம். வெட்டி விட்டு திருப்பி முளைச்சது தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. நீங்கள் பாருங்களேன், காய் பழுத்துருச்சு நிறைய. என்ன எனக்கு பிடுங்குறதுக்கு டைமே டைம் இல்லாமல் இல்லை, எனக்கு பிடுங்குறதுக்கே பிடிக்கிறது இல்லை அவ்வளோக்கு. அது அப்படியே பழுத்திருந்தால் மரத்தில் என்ன பார்த்தா அழகாக இருக்குதா, அப்படியே விட்டுருவேன். அப்புறம் ஆனால் யூஸ் பண்ணுறவங்க யாருக்காச்சும் கொடுத்தா ஒரு யூஸ் ஆகுமில்ல. நம்மளும் யூஸ் பண்ணாமல் அடுத்தவங்களுக்கும் யூஸ் பண்ணாமல் கொடுக்காம இருந்தால் அது தப்பு இல்லையா? அதனால சரி யாரோ பிரியப்பட்டு கேட்குறவங்களுக்கு பறித்து கொடுத்துடலாம் அப்படின்ட்டு. ஆனால் எங்கள் அம்மா கொஞ்சம் இஷ்டம், எங்கள் அம்மாவுக்கும் வந்து இஷ்டம் இது இந்த மிளகா. அதனால அம்மா கொஞ்சம் சேச்சி, அம்மாவுக்கும் சேச்சிக்கும் தான் இந்த மரம். அங்கேயும் இருக்குது ரெண்டு மூணு மரங்க அந்த பக்கம். ஒரு மரத்துலேயே இவ்வளோ இருக்குது. செடின்னு சொல்லுவாங்க, மரம் கிடையாது, இது செடி. அதுலேயே இவ்வளோ இருக்குது ஃப்ரெண்ட்ஸு. நீங்கள் இந்த மாதிரி மிளகா வீட்டில் உங்கள் செடியில் எப்படி இருக்கான்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஆனால் பறிக்கிறதுக்குள்ளே பாதி கீழே விழுந்துருது ஃப்ரெண்ட்ஸ். அந்த காம்பெல்லாம் பழுத்து பழுத்து ஒரு மாதிரி ஆயிடுதுமில்ல, கீழே விழுந்துருது friends. Okay friends, okay friends, இப்போ பார்த்தீங்கன்னா
Run, that time people have used TeamCity. That time you can use.
எல்லோருமே.